வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆச்சரியமான விஷயத்த பார்க்க போறோம். யோசிச்சு பாருங்க, ஒரே புத்தகத்துல ம் ஒரு பக்கம் கடவுள் இருக்காரா இல்லையான்னு ஒருவேளை கடவுளுக்கே டவுட் இருக்கலாம் அப்படின்னு ஒரு சிந்தனை.
ஆமா.
இன்னொரு பக்கம் இல்ல இல்ல எல்லாமே கடவுள்தான் அப்படின்னு உறுதியா சொல்றது. எப்படி இருக்கு?
பயங்கர முரண்பாத தோணும் இல்லையா? ஆனா இது ரெண்டுமே வந்து ரிக்வேதத்தோட பத்தாவது மண்டலம், அதாவது கடைசி பகுதியில இருக்கு.
கரெக்ட். இந்தியாவின் முதல் பிலசாபிக்கல் தேடல்கள் சொல்லப்போனா இங்கிருந்து தான் ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன். நாம இன்னைக்கு இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போக போறோம்.
நிச்சயமா. முதல்ல புரிஞ்சுக்க வேண்டியது, ரிக்வேதம்ங்கிறது ஒரே புத்தகம் இல்ல, அது வந்து பல நூல்களோட தொகுப்பு.
ஆமா.
நீங்க சொன்ன மாதிரி ஆரம்ப மண்டலங்கள், அதாவது ரெண்டுல இருந்து ஏழு வரைக்கும் பெரும்பாலும் அக்னி, இந்திரன் போன்ற தெய்வங்களை புகழ்ந்து பாடுற பாடல்கள் தான் அதிகம்.
ம்.
ஆனா கடைசியா சேர்க்கப்பட்டதா கருதப்படுற இந்த பத்தாவது மண்டலம், அது கொஞ்சம் வேற மாதிரி. இங்க தான் ரிஷிகள் சரி இதெல்லாம் எப்படி தொடங்குச்சு, இது உண்மை அப்படின்னு ரொம்ப ஆழமா ஸ்பெக்குலேட்டிவா கேள்விகள் கேட்க ஆரம்பிக்கிறாங்க.
இதுல ரெண்டு சூக்தங்கள் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். முதல்ல அந்த நாசதீய சூக்தம் R V ten one twenty nine.
ஆமா, அது ரொம்ப பிரபலம். அது வந்து ஒரு படைப்பு புராணம் மாதிரி இல்ல.
இல்ல இல்ல,
அது படைப்பையே கேள்வி கேட்கிற பாடல்.
அதோட ஆரம்பமே ஒரு மாதிரி புரியாத புதிர் மாதிரி இருக்குல்ல. அப்பொழுது இல்லாதது என்றும் ஒன்று இல்லை, இருந்தது என்றும் ஒன்றும் இல்லை.
ஆமா, எக்ஸிஸ்டன்ஸும் இல்ல, நான் எக்ஸிஸ்டன்ஸும் இல்ல. காலம், இடம், சாவு எதுவுமே இல்லாத ஒரு நிலை. ஒரு பெரிய இருட்டுல எல்லாம் கரைஞ்சு போயிருந்த மாதிரி.
அந்த சூனியத்திலிருந்து தத் ஏகம், அது ஒன்று அப்படின்னு ஒரு இம்பர்சனல் சக்தி வருதுன்னு சொல்றாங்க.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். அது அது ஒரு ஆள் கிடையாது, அது வந்து காற்றின்றி தானே சுவாசித்தது அப்படின்னு ஒரு வரி வரும் பாருங்க. ரொம்ப ஆழமானது அது.
அதோட கிளைமாக்ஸ் இருக்கே, உண்மையா யாருக்கு தெரியும், யார் சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டுட்டு, தேவர்கள் கூட படைப்புக்கு அப்புறம் தானே வந்தாங்க.
ம்
அப்புறம் கடைசியா ஒருவேளை அந்த உச்சபட்ச சக்திக்கு தெரியுமோ இல்லையோ, ஒருவேளை அவருக்கும் தெரியாதோ அப்படின்னு முடிக்கிறது. அடடா.
ஆமா, அது வந்து ஒரு அக்னாசிசம் மாதிரி. அதாவது எனக்கு தெரியாதுன்னு ஒத்துக்கிறதுலே ஒரு பெரிய ஞானம் இருக்குன்னு சொல்ற மாதிரி.
இது ஒரு பாதை, சந்தேகத்தோட பாதை, அபோஃபெட்டிக் அப்படின்னு சொல்வாங்களா இத?
ஆமா, அதாவது இது இல்ல அது இல்லைன்னு சொல்லி எதை வரையறுக்கவே முடியாதோ அந்த உண்மைக்கு பக்கத்துல போக முயற்சி பண்றது.
சரி, இப்போ இது ஒரு பக்கம்னா, இதே பத்தாவது மண்டலத்துல இதுக்கு அப்படியே நேர்மாறா புருஷ சூக்தம் R V ten point nine zero இருக்கு.
ஆமாம், இங்க வந்து சந்தேகத்துக்கு இடமில்ல, முழு நம்பிக்கை, முழு உறுதி.
இங்கே புருஷன்னு ஒருத்தர் வராரு, ஒரு காஸ்மிக் பீன்.
ஆமா, ஆயிரம் தலை ஆயிரம் கண்கள் கொண்டவர் அப்படின்னு வர்ணனை. அவர் இந்த பிரபஞ்சம் முழுக்க இருக்கார், அதான் இம்மனன்ட்.
அதே சமயம்
அதே சமயம் பிரபஞ்சத்தை தாண்டியும் இருக்கார், அதான் டிரான்சென்டன்ட். ரெண்டுமே.
இங்கே படைப்புங்கிறது ஒரு யாக மாதிரி சொல்லப்படுது இல்லையா?
ஆமாம், தேவர்களே அந்த ஆதி புருஷனை ஒரு பிரபஞ்ச யாகத்துல பலி கொடுக்கற மாதிரி ஒரு உருவகம். அவரோட உடம்புல இருந்து தான் எல்லாமே உருவாகுது.
மனசுல இருந்து சந்திரன், கண்ணுல இருந்து சூரியன்.
ஆமா, கால்ல இருந்து பூமி, இப்படி ஒவ்வொன்னா.
இதுல அந்த பனந்தீசம் கான்செப்ட் வருதுன்னு சொன்னீங்க, கொஞ்சம் விளக்க முடியுமா?
ம் நிச்சயமா. பனந்தீசம்னா எல்லாம் கடவுள் இல்ல, ஆனா எல்லாமே கடவுளுக்குள்ள இருக்கு. கடவுள் வந்து பிரபஞ்சத்தை விட பெரியவர்.
ஓ, சரி சரி,
அந்த பாடல்ல ஒரு வரி வரும், இந்த பிரபஞ்சம் பூரா அவரோட கால் பங்கு தான், மீதி முக்கால் பங்கு வந்து அழிவில்லாத நிலையில வானத்துல இருக்கு அப்படின்னு. அதாவது universe is in God, but God is greater than the universe.
புரிஞ்சுது. இது வந்து கடபாட்டிக் பாதைன்னு சொன்னீங்க, அதாவது பாசிட்டிவா வர்ணிக்கிறது.
ஆமா, எல்லாம் அவன்தான், இப்படிதான் இருக்கான் அப்படின்னு நம்பிக்கையோட உருவங்களோட உண்மையை தேடுறது.
இங்க ஒரு முக்கியமான கொஞ்சம் சென்சிட்டிவான விஷயத்தையும் நம்ம பேசணும்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
இந்த புருஷ சூக்தத்துல தான் ரிக்வேதம் முழுசும் ஒரே ஒரு இடத்துல அந்த நாலு வர்ணங்கள் பத்தின குறிப்பு வருது.
ஆமா, பிராமணர் வாய், க்ஷத்ரியர் கை, வைசியர் தொடை, சூத்ரர் பாதம் அப்படின்னு புருஷனோட உறுப்புகள்ல இருந்து வர்ற மாதிரி.
இது வந்து பிற்காலத்துல சேர்க்கப்பட்டதா இருக்கலாம்னு சில அறிஞர்கள் சொல்றாங்க இல்லையா, மேக்ஸ் முல்லர் மாதிரி.
ஆமா, இது ஒரு இன்டர்பலேஷன், அதாவது இடைச்செருகலா இருக்கலான்னு ஒரு கருத்து வலுவா இருக்கு. ஏன்னா மத்த ரிக்வேத பகுதிகள்ல இந்த மாதிரி நேரடியான வர்ண பாகுபாடு இல்ல.
ஒரு தத்துவ பாடலுக்குள்ள ஒரு சமூக அமைப்ப புகுத்தி அதுக்கு ஒரு தெய்வீக அங்கீகாரம் கொடுக்க முயற்சி நடந்திருக்கலாம்னு ஒரு பார்வை இருக்கு.
ஆமா, அது ஒரு விவாதத்துக்குரிய புள்ளி. நாம இங்க கருத்து சொல்லல, அந்த பாடல்ல என்ன இருக்கு, அத பத்தின விவாதங்கள் என்னன்னு சொல்றோம்.
சரி, இப்போ நடைமுறைக்கு வருவோம். இன்னைக்கு இந்த ரெண்டு பாடல்களும் எப்படி பயன்படுத்தப்படுது? இதுல ஒரு வித்தியாசம் இருக்குன்னு சொன்னீங்களே.
அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். புருஷ சூக்தம் வந்து பெரும்பாலும் கர்மா அல்லது செயல் சார்ந்த வழிபாடுகள்ல பயன்படுத்தப்படுது.
ஓ, பூஜைகள், ஹோமங்கள் மாதிரி.
ஆமா, கோயில் சடங்குகள்ல உலகத்தை ஆசீர்வதிக்க, புனிதப்படுத்த இத சொல்லுவாங்க. இது ஒரு இன்வொகேஷன் மாதிரி, ஒரு கொண்டாட்டமான பாடல்.
அப்போ நாசதீய சூக்தம்
நாசதீய சூக்தம் அப்படி இல்ல, அது வந்து ஞானம் அல்லது அறிவு சார்ந்த உரையாடல்கள்ல தான் அதிகம் புழங்குது.
தத்துவ விவாதங்கள்லையா?
ஆமா, தியானம் செய்யும்போது உண்மையை தேடுற விவாதங்கள்ல இதுக்கு முக்கிய இடம் உண்டு. இது வந்து உலகத்தை ஆசீர்வதிக்கிற பாடல் இல்ல, இது உலகத்தோட அடிப்படையையே கேள்வி கேட்கிற பாடல்.
அப்போ
ஒரு விதத்துல ஒரு பிரமிப்பையும் ஒரு அமைதியையும், அதாவது ஆ அண்ட் ஸ்டில்னஸையும் கொடுக்கிற பாடல். இத வந்து பொதுவா சடங்குகள்ல பயன்படுத்த மாட்டாங்க.
சூப்பர். அப்போ சுருக்கமா பார்த்தா ரிக்வேதத்தோட பத்தாவது மண்டலம் நமக்கு ரெண்டு பாதைகளை காட்டுது. ஒன்னு, நாசதீய சூக்தம் வழியா கேள்வி கேக்குற அருவமான நெகட்டிவ் அப்ரோச்.
ஆமா.
ஏப்போஃபேட்டிக்.
இன்னொன்னு புருஷ சூக்தம் வழியா நம்பிக்கை சார்ந்த உருவகமான பாசிட்டிவ் அப்ரோச்.
கடபாட்டிக். சரியா சொன்னீங்க. ஒன்னு வந்து தீவிரமா சந்தேகம் கொள்ளுது, இன்னொன்னு தீவிரமா நம்பிக்கை வைக்குது.
ரெண்டுமே ஒரே தொகுப்புல இருக்கிறது தான் ஆச்சரியம்.
அதுதான் இந்திய சிந்தனை மரபோட ஒரு பெரிய சிறப்பு நான் நினைக்கிறேன். எல்லா விதமான தேடலுக்கும் அணுகுமுறைக்கும் இங்க இடம் இருக்கு. தீவிரமா சந்தேகிக்கிறதுக்கும் சரி, முழுசா நம்புறதுக்கும் சரி.
ரொம்ப அருமை. இவ்ளோ ஆழமான சந்தேகமும் அதே சமயம் இவ்ளோ உறுதியான நம்பிக்கையும் ஒரே இடத்துல எப்படி கோஎக்ஸிஸ்ட் பண்ண முடியுது? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது நம்ம நாகரிகத்தை பத்தி என்ன சொல்லுது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.